ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தனியார் மருத்துவமனைகளையும் குழந்தைகளுக்கு இலவசமாக தடுப்பூசி போடும் திட்டம் கொண்டு வர போகிறாங்க. இது விஷயமா தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்தது முதல் 10 வயது வரைக்கும் செலுத்தப்பட வேண்டிய 11 வகையான தடுப்பூசியை வந்து தனியார் மருத்துவமனையிலும் இலவசமாக வழங்கும் திட்டம் சீக்கிரமாகவே கொண்டு வர போகிறாங்க. இந்த தடுப்பூசிகள்லாம் வந்து காச நோய், கல்லீரல் தொற்று, புற்றுநோய், கக்குவான் இரும்பல், ரணஜன்னி, தொண்டை அடைப்பான், அப்புறம் இன்ஃப்ளூயன்சா தொற்று, நிமோனியா, வயிற்றுப்போக்கு, தட்டாமை, ருபெலா நோய், ஜப்பானிய மூளைக்காய்ச்சல், வைட்டமின் ஏ குறைபாடு, இது மாதிரி 12 பாதிப்புகளுக்கு தடுப்பூசி போடுறாங்க. இந்த தடுப்பூசிலாம் வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் வாரந்தோறும் புதன்கிழமை அன்னைக்கு இலவசமாக போடுறாங்க. அதே நேரம் தனியார் மருத்துவமனைகளை இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க, தடுப்பூசி போடுறதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து தனியார் மருத்துவமனைகளும் குழந்தைகளுக்கு இலவச தடுப்பூசி போடும் திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. தடுப்பூசிகளை சேர்த்து வைக்கக்கூடிய இந்த வசதி உள்ளிட்ட உட்கட்டமைப்பு எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டலை கண்டறிந்து அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி குறிப்பாக எவ்வித கட்டணமும் பெறாமல் இலவச தடுப்பூசியை குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். கவர்மெண்ட்டுடைய கண்டிஷனுக்கு வந்து யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணுறாங்களோ அந்த தனியார் மருத்துவமனையில் மட்டும் இலவச தடுப்பூசி செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அரசாணை கூடிய சீக்கிரம் வெளியாக போதும். அடுத்த மேட்ரு வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் ரேஷன் கடைகளில் ஏன் மது விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க தமிழக அரசுக்கு. டாஸ்மார்க்கில் அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. டாஸ்மார்க்கில் வந்து அதில் பாட்டிலில் போட்டுற ப்ரைஸை விட கூடுதலாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கல் விற்பனையை வந்து ஏன் செய்யக்கூடாது, இவையெல்லாம் குற்றம் சாட்டி ஐடி ஊழியர் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. உயர்நீதிமன்றம் வந்து தமிழக அரசுக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, கல் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவது விஷயமா தமிழ்நாடு அரசு ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சூப்பர் மார்க்கெட்டு, ரேஷன் கடைகள் மூலமாக ஏன் மது விற்பனை செய்யக்கூடாதா, ஸோ இதுக்கு தமிழக அரசு வந்து பதிலளிக்க சொல்லி உத்தரவும் போட்டிருக்காங்க. ஸோ முக்கியமாக இதில் கல் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்லேயே ஆகட்டும் ரேஷன் கடைகள்லேயே ஆகட்டும் மதுபானம் விற்க அனுமதி கோரி மனுதாரர் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் பரிசீலனை செய்து தகுந்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருளே கிடைக்க மாட்டேங்குது. அரிசி, பருப்பு, பாமாயில் கிடைக்க மாட்டேங்குது. இதில் வந்து மதுபானம் வேறையா அப்படின்னு பொதுமக்கள்லாம் வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க. ஏற்கனவே டாஸ்மாக் கடைகள்லாம் நிறைய இழுத்து மூடணுன்ட்டு நிறைய பேர் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. இதில் ரேஷன் கடைகளை மதுபானம் கொண்டு வந்தால் என்ன ஆகுமோ தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த மேட்ரு, இந்த மீனவ குடும்பங்களுக்கான உதவித்தொகை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இலங்கை சிறையில் வாடும் மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்படும் தின உதவித்தொகை பார்த்தீங்கன்னா 250 ரூபாயிலிருந்து 350 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இலங்கை கடற்படையினால் பறிமுதல் செய்யப்பட்ட இந்த விசைப்படகு உரிமையாளர்களுக்கு இந்த வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை பார்த்தீங்கன்னா, நிவாரணத் தொகை பார்த்தீங்கன்னா 5 லட்சத்திலிருந்து 6 லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நாட்டு படகு உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு நிவாரணத் தொகை 1 லட்சத்திலிருந்து 2 லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் காலேஜில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கான பணி நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க தமிழ்நாடு அரசு. அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை காலியாக இருக்க பேராசிரியர் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியம் அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளர்கள் மூலமாக நிரப்புறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணுற 5366 கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணி நீட்டிப்பு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. அதன்படி வந்து 11 மாதங்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் இவங்களுக்கு பணி நீட்டிப்பு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்காங்க. இதுக்கான நிதியும் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்த மேட்ரு பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் கனவு திட்டம் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த கலைஞரின் கனவு திட்டம் மூலமாக 40,000 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மீதமுள்ள பயனாளிகளுக்கும் வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள்ள வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கப்படும் சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த கலைஞரின் கனவுல திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2024-25 நிதியாண்டில் ஒரு வீட்டுக்கு சுமார் 3,10,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. மொத்தமானு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு 3,100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ வந்து 40,000 பயனாளிகளுக்கு ஆணை பிறப்பித்திருக்காங்க. மீதமுள்ளவங்களுக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி பண்ண போகிறாங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூலுக்கும் பள்ளி கல்வித்துறை வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுன்னு கேட்டிங்கன்னா, தமிழக பள்ளி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உறுதி சான்று ஒரு விஷயம் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 6th 12th வரைக்கும் யார் படித்தாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 7.5% இடஒதுக்கீட்டில் மெடிசன் ஆகட்டும் இன்ஜினியரிங் படிப்பில் சேருவதற்கு அந்தந்த பள்ளிகளை பார்த்தீங்கன்னா உறுதிமொழி சான்று கொடுக்கணும். உறுதி சான்று கொடுத்தா மட்டும்தான் அந்த 7.5% ரிசர்வேஷனில் போக முடியும். ஆனால் நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இதை டிலே பண்ணிட்டு இருக்காங்களாம். இது விஷயமா பள்ளி கல்வித்துறைக்கு புகார் வந்ததுனால பள்ளி கல்வித்துறை வந்து எல்லா ஸ்கூலுக்கும் அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. காலதாமதம் இல்லாமல் சீக்கிரமாக இது கொடுக்கணும் உத்தரவு போட்டிருக்காங்க.